ம்
செருப்பு கழட்டிட்டு போடா அப்படின்றாங்க வந்தாங்க.
ம்
நான் வேற யாரோ சொல்றாங்கன்னு நினச்சேன்.
ம்
ஆனால் கடைசியில் பார்த்தா என்னதான் சொன்னாங்க.
ம்
நான் கண்டுக்காத போயிட்டு இருந்தேன்.
ம்.
மெயின் ரோட்டில் போட்டு அடிச்சுட்டாங்க.
யாரு?
லட்சுமி அங்காயி.
ஆ, ரெண்டு பேர் தானா?
அதுக்கப்புறம் வலிக்குதுன்னு போய் கோயிலாண்ட உக்காந்தேன்னா, நீ இப்போ இங்கே உக்காரலாமா, நீ உக்காந்து தீட்டு அப்படின்னாங்க.
ஆ ஆ ஆ
நான் அடித்ததெல்லாம் வீட்டில் சொன்னீங்கன்னா உன்னை கொன்று போடுவேன்,
ஆ
எங்கள் அப்பா அம்மா சத்தியம் பண்ணி சொல்லக்கூடாது, சொல்ல மாட்டேன்னு அப்படின்னாங்க.
ஆ ஆ. அப்புறம் அது கோயிலை விட்டு எழுந்துச்சு வந்துட்டியா?
ம், ஸ்கூலுக்கு போயிட்டேன்.
யார் அடிச்சு? கையால் அடிச்சாங்களா குச்சியால் அடிச்சாங்களா?
கையில்
ஆ, அவங்க ரெண்டு பேரும் ஏற்கனவே உனக்கு தெரிஞ்சவங்க தானே?
இல்லை.
அவங்க என்ன வேலை செய்யறாங்களா? அவங்க என்ன வேலை செய்யறாங்க? எது அரசாங்கத்துல வேலை செய்யறாங்களா, விவசாய வேலை செய்யறாங்களா? தெரியல.
அவங்க வந்து வீட்லயே காய் வியாபாரம் பண்ணுறாங்க.
காய்கறி வியாபாரம் பண்றாங்களா
வீட்லேயே.
வீட்டுல? அப்புறம் நீ நேரா ஸ்கூலுக்கு போயிட்டியா வீட்டுக்கு போயிட்டியா?
ஸ்கூலுக்கு தான் போயிட்டேன்.
ஸ்கூலுக்கு போயிட்டு அப்புறம் எப்ப வந்து சொன்ன?
நான் சொல்லல, ஒரு அண்ணன் தான் சொன்னுச்சு.
ஏன் நீ சொல்ல?
அவங்க என்கிட்ட சத்தியம் வாங்கிட்டாங்க.
ஓ, அதனால நீ அம்மாவிட்ட சொல்லியா? அப்புறம் எப்படி அம்மாவுக்கு தெரியுது?
ஒரு அண்ணன் சொன்னுச்சு.
அந்த எப்படி தெரியும்?
அண்ணனை பார்த்துச்சு.
அவன் அடிக்கும் போது அவன் பார்த்துட்டாரா? ஓஹோ.
அடிச்சுட்டாங்க, ஒட்டு கழிச்சிட்டாங்க, பல்லு ஆடுது.
ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் கண்ணை வீங்கிச்சு அடிச்சுட்டு.
ஆ.
அதுக்கப்புறம் அள்ளில குத்திவிட்டாங்க.
அப்போ அம்மா பார்த்து கேட்டிருப்பாங்களே, என்னடா பல்லு உடஞ்சிருக்கு, ஏன் கண்ணா வீங்கிருக்கு அப்படின்னு உனக்கு கேட்பாங்க ஸ்கூல் போயிட்டு வந்த பிறகு.
அதான் ஒரு அண்ணன் தான் சொன்னுச்சு.
ம்.
நான் வரப்ப நேரம் இருந்தானே சொல்லிடுச்சு.
அங்க ஸ்கூல்ல கேட்கல உன்னை யாரும், ஏன் அடிபட்டிருக்கு, ஏன் பல்லு உடஞ்சிருக்கு?
நான் கீழே விழுந்துட்டேன்ட்டேன்.
ஆ,
கீழே விழுந்துட்டேன் அப்படின்ட்டேன்.
கீழே விழுந்துட்டேன்னு சொல்லிட்டியா?
ஆ.
ஓ, சரி சரி, தைரியமா இரு, பாத்துக்கலாம்.
ம்
போலீஸ் விசாரிச்சாங்களா?
ம்
ஆ, சரி சரி சரி, தைரியமா இரு. ஆ, அவன்கிட்ட கொடுங்க.
ம்.
அண்ணா.
சரிப்பா, FIR.
இன்றைக்கு இடதுசாரிகளோடு இணைந்து நாம் பயணிக்கிறோம். ஏன்? திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைந்து தேர்தல் களத்தை சந்திக்கிறோம். வெறும் தொகுதிகளுக்காகவா, பதவிகளுக்காகவா? இல்லை என்று நான் அழுத்தமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். சாதி வெறியர்களும் மதவெறியர்களும் வலுப்பெற்றால் இந்த ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட பட்டியல் சமூக மக்களை எந்த சக்தியாலும் காப்பாற்ற முடியாது. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் பெரியார் கொள்கைகளை ஏற்றுக்கொண்ட ஒரு இயக்கம். இடதுசாரி கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள் எல்லோரும் சேர்ந்து ஒரு அணியாக இருந்து இன்றைக்கு ஆளும் சக்தியாக இருக்கிற சூழலிலும் கூட சாதியவாதத்தை நம்மால் ஒரு கட்டுக்குள் வைத்திருக்க முடியவில்லை. எப்படியோ போகட்டும் என்று திமுக நினைப்பதாக நாம் கருதவில்லை. பாதிக்கப்படுகிறவர்கள் தலித்துகள் தானே என்று அலட்சியப்படுத்துவதாக நான் கருதவில்லை. நம்மோடு சேர்ந்து அவற்றை எல்லாம் கட்டுப்படுத்த வேண்டும், ஒடுக்க வேண்டும் என்கிற உணர்வும் பிடிப்பும் அவர்களுக்கு இருப்பதாக உணர முடிகிறது, நம்புகிறோம். அப்படி இருந்தும் இன்னும் சாதிய வன்கொடுமைகள் மேல் பாதி கோவிலிலே நுழைய முடியாத நிலை. இன்னும் சாதிய வன்கொடுமைகள். தேவேந்திர ராஜ் என்கிற மாணவன் தாக்கப்பட்டு மருத்துவமனையிலே கிடக்கிறான். சிவகங்கையிலே ஒருவன் கடத்தப்பட்டு படுகொலை செய்யப்படுகிறான். சிலைமானிலே தூங்கிக் கொண்டிருந்தவனை தூக்கி கொண்டு போய் அடித்து படுகொலை செய்கிறார்கள். சேலத்திலே மோரூர் பக்கத்திலே ஒரு 6ஆம் வகுப்பு படிக்கிற சிறுவனை எங்கள் தெருவழியை ஏன் செருப்பு போட்டுக் கொண்டு போனாய் என்று அடித்து அவனை அச்சுறுத்தி இருக்கிறார்கள். அவனிடம் நான் பேசும்போது அந்த மழலை பேச்சை கேட்டு நான் அதிர்ந்து போனேன். 6ஆம் வகுப்பு படிக்கிற சிறுவன், 10 வயது நிறைந்த சிறுவன். இவையெல்லாம் இன்னும் இங்கே நடக்கிறது. எப்படிப்பட்ட சூழலில் உண்மையிலேயே திராவிட இயக்கம், பெரியார் இயக்கம் ஆட்சி பீடத்தில் இருக்கிற போது, அத்துடன் அந்த கட்சியோடு இடதுசாரிகள் இருக்கிற போது, அந்த கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற போது, நாம் எல்லோரும் சேர்ந்து ஒரே திசை வழியில் பயணிக்கக்கூடியவர்களாக இருக்கிற சூழலிலும் கூட சாதி வெறி இந்த அளவுக்கு தாண்டவமாடுகிறது என்றால், பாரதிய ஜனதாவும் அதோடு இருக்கிற சாதியவாதிகளும் இங்கே வலுப்பெற்றால் என்ன நிலைமை என்பதை எண்ணி பார்க்க வேண்டும்.